வாழ்க தமிழ் வளர்க்க இங்கிலீஷ் ஊத்தி தெல தீங்க கீழே விடா நல்ல பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்னு கேக்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலயும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விளகுறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா எழுதியிருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பார்க்க வந்துருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ரொம்ப அவசர பண்றாரு. யாராวะ? யாரே ಹೇಳ್ತಾளாராம். வர்றியா அண்ணே? இல்ல. வணக்கம் சார். ஆ வாங்க வாங்க வாங்க. என் பேரு காசிராஜன். நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர். ஓ நீங்க தான் எழுத்தாளரா? என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க? சார் இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரறது தான் என்னோட வேலை. இந்த சமூகਾਇத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்கு கொஞ்சம் நிப்பாட்டு. वो मैटरல டோட்டலா பவர் கிட் இருக்க இருட்டுல பூரா பல்ப போட்டுனா வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்பற இல்ல சார் இருட்டு இருட்டா தான் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுனீங்க ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க பூரா நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வேற அனுப்பி வைக்கிறேன் பத்து புக்க அனுப்பிருங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புத்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா போடா வெளிய ஐயா உங்க பிறந்த நாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின்னு பேர் வந்தது நான் தெரிஞ்சு காசைப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றேன் நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயை தரணும் சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவ் மலை மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சுட்டோம்னா அவன் குடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதல நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றா ஐயா ஹலோ இப்பத்தான நம்ம முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் அவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்ட கூறு போட்டு வித்துற மாட்டேன் திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்தாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு டெஸ்ட் தெரியாத ஹலோ ஆ விக்கிறோம் தென் சென்னையா உனக்கு விக்கிறோம் வட சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையா விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் எனக்கு தெரியும் சொன்னீங்க

நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா நான் தானே தெரியும் காவேரி இருக்கே காவேரி எது அந்த மகளிர் அணி செயலாளரா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தி உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான பிரச்சனை எதை பத்தி பேச வந்தா எதை பேசிக்கிட்டு காவிரி நீரை பத்தி பேச வந்தோம் சார் அதை தான் விட்டாச்சே திருப்பி மூடணுமா ஐயா ஐயா பேச விட மாட்டேங்கிற பேசாம இருக்க மாட்டேங்கிற என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் தெரிஞ்சதுனால கூப்பிட்டு வந்துருக்கீங்க கரெக்ட் அவருக்கு ஏகப்பட்ட தோல் பேக்டரி அதுல ஒரு பேக்டரி ஆம்பூர்ல இருக்கு காவிரி நீர்ல மாட்டிக்கிச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவிரி தண்ணியா வராது எப்படி வரும் வர வைக்கணும்ல வர வைக்கணும்ல அதுக்கு தானே வந்திருக்கேன் எங்க இது என்ன பஸ் ரூட்டா கண்டன இடத்துல வர வைக்கிறதுக்கு சார் அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு நீர்னால அந்த சுற்றுப்புற பகுதி பூரா நாறுகின்ற ஒரே காரணத்துக்காக கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஃபேக்டரிய மூட சொல்லி உத்தரவு வந்திருக்கு மூடிருங்க கூட விடப்படாது இல்ல சார் அங்க இருந்து வரக்கூடிய காவி நீரை அப்படியே ஃபேக்டரி பக்கம் லேசா திருப்பி விட்டீங்களா பேக் இருக்க தோள போற அலசிக்குறவா கழிவு நீரும் அப்படியே நீரோட நீரா போயிடும் ஃபேக்டரி மூட வேண்டியதுல இதுக்கு நீங்க உதவி பண்ணணும் நான் என்ன முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் டே 356 ஐயோ எந்த நம்பர் வளன்னு சொல்லுங்க அந்த நம்பர் மட்டும் சொல்லாதீங்க நான்

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா ஒரு பக்கம் அடிச்சிருந்தா ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டு அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்தம் ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவலிக்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்து சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவ் வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கரெக்ட் எதுக்கு லீவ் உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடுத்து

கசாப்பு கடையில வேலை பார்த்தா வெட்டி கொண்டு போய் சொல்ல போறா போராட பெரியோர்களே தாய்மார்களே இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர்களே தபையோர்களே உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு கலப்படம் கலப்படம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் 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 கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசியை வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்க

தலைவனுக்காக துண்டின் தீ குடிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெட்ரோல் உடனே அலைகிற பற்றியா நல்ல மனசுனா உனக்கு நல்லவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நாளாடா ஆடாத ஆசை ஆம வேண்டி வேலை தலைவா ஆமா சீக்கிரம் அவசர போனாதா நான் எவ்வளவு குழப்பம்